கோடை காலத்தில் பிள்ளைங்க வீட்டில் இருக்க லீவு நாளையில் வீட்டில் வந்து வெளியில் வாங்காமல் வீட்டிலே சமைச்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது நல்ல ஹெல்த்தியான பொருள் காலி பிளவர் சில்லி. அது வந்து இந்த மாதிரி பூ எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு இதை அலசிட்டு அலசி எடுத்து வச்சுட்டு அது சில்லி பவுட்ரு, காம்ப்ளைன் பவுட்ரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எலுமிச்சை பழம் கொஞ்சம். நல்லா போட்டு கலந்துட்டு இதில் ஒரு 4 சொட்டு 5 சொட்டு எலுமிச்சை பழம் சாறு. பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கலாம். இது ஊறட்டுன்னு அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் பிள்ளைங்களுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. இது இப்போ 20 நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறின வாட்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிடும் போட்டு எடுக்கிறது. எண்ணெய் சூடேறிச்சு, போட்டு பொரிச்சிடுவோம். இந்த கலர் நல்லா காம்பினேஷனாக நல்லா வெந்து வந்துருச்சு. இது இனிமேல் எடுத்து வரலாம். வெங்காயம், எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை.